அடியே, உன் கண்ணுல கொழுக்கட்டை வைக்க
என்னடி சொன்ன? உன் கண்ணுல தான் கொழுக்கட்டை வைக்கணும்.
விட்டுடி.
விடுடா.
ஏய், வாய மூடுடி.
ஆரம்பிச்சிட்டாங்க ஐயா.
சண்டை எப்ப நிக்கும்?
ஊர்ல இருக்கிற புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு ஆட்டி நடிக்கிறீர, அவங்களுடைய புடவை.
இவங்க ரெண்டு பேத்துக்கு சவுறு முடியா இருந்தா என்ன இருக்கும்? இவங்க ரெண்டு பேத்துக்கு தான் ஒரிஜினல் முடியாச்சே, அதான் நடந்துகிட்டே இருக்கு.
உன் யோசனை எனக்கு தெரியாதா? உன் புருஷனுக்கு தெரியாம ஊர்ல இருக்கவங்க எல்லாம் கடன் வாங்கி
ஆமா, இவங்க கூந்தலுக்கு இயற்கையிலே மனமா இல்ல செயற்கையிலே மனமா?
ரொம்ப முக்கியம். இங்க என்ன திருவிளையாடல் போட்டி நடந்துகிட்டு இருக்கு.
அவ்வளவுதான், ஜாக்கிரதை. நாய வாய மூடு நாய.
ஏன் தோழா, இவங்களுக்கு முடி இருக்கிறதால தானே இப்படி சண்டை போடுறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் பழனிக்கு வேண்டுதெல்லாம் அழைச்சிக்கிட்டு போய் மொட்டை போட்டு கொண்டாந்துடலான்றேன்.
பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு வரலாங்கிறியா? ஐயோ, மொட்டை போட்டதுக்கு பிறகு ராத்திரியில பார்த்தா பயந்துக்குவோம். அப்புறம் எங்க தொட்டாலும் வழுக்கு. என்னடி இது? அவ புடவைய நீ உருவிட்ட, முடிய புடிச்சா சரி, இப்படி பண்ணிட்டிய.
அட பாவி மனுஷா, இது ஏன் புடவையா? இத கட்டிக்கிட்டு தான் அவ இந்த மினுக்கு மினுக்கிறா. யார கேட்டுட்டு ஏன் புடவை இவ கடையில போட்டா?
நல்ல வேளை அவ போட்டிருக்குது அவ ஜாக்கெட். ஒன்னதா இருந்தா அதையும் புடிங்க அசிங்கப்படுத்தி இருப்பேன்.
ஏன் கண்ண புடவைய கட்டுறதான் கட்டுற, அடுத்த கிராமத்து புடவைய கட்டக்கூடாதா? நான் பாரு எவ்வளவு உஷாரா கட்டி நிக்கிறேன்.
அது என்னதுயா?
நான் என் டிராயரை சொன்னேன்.
அது என் கடையில வேலை செய்யற முருகனுது.
லாண்டரி கிளியுது. சைக்கிள் இல்ல லாண்டரி கிளியுது.
சைக்கிள் தான் ஜெயிக்குது.
இல்ல லாண்டரி தான் கிளியுது.
5 ரூபாய் மாசு.
10 ரூபாய் மாசு.
பாத்தியா, நம்ம சம்சாரத்துக்கு இவனுக்கு ரெண்டு பேரும் பந்தயம் போடுறானுங்க. ஜெயிச்சா கூட்டிட்டே போயிருவானுங்க போல இருக்கு.
எதுன கிளியா?
அப்படியே மிதிச்சிருவேன். போடா போ போடா. சைக்கிள் ஜெயிக்குது, லாண்ட்ரி ஜெயிக்குது.
லாண்டி ஜெயிக்குது, சைக்கிள் ஜெயிக்குது.